Hi friends, welcome to our channel. KarthikRaj ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹாப்பியான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு the favourite actor இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அவார்ட் டெலி விகடன்லேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இது ரொம்ப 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 பெரிய விஷயம். கார்த்திக்ராஜ் அவர்கள் விகடன்லேருந்து வாங்குற ஃபர்ஸ்ட் அவார்டும் கூட. லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அவார்டுக்கான நாமினிஸில் கார்த்திக்ராஜ் அவர்கள் செலக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ ஒன் வீக்காக ஓட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணதன் விளைவாக கார்த்திக்ராஜ் அவர்கள் எத்தனையோ சீரியல் இருந்தாலும் எத்தனையோ ஆக்டர்ஸ் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி நம்பர் ஒன் பிளேஸுக்கு வந்து ஒரு சூப்பர்வான அவார்டை அவரோட கையில் வாங்கியிருக்காரு அப்படின்றது ரொம்ப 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 பெரிய விஷயம் அண்ட் ரொம்ப ஹாப்பிலியான ஒரு விஷயம். ரசிகர்களுடைய ஆதரவு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக்ராஜ் அவர்கள் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனம் உருகி சொல்லியிருக்காருங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய ரசிகர்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அவங்க என்ன என் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. நான் வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுடைய நம்பிக்கையே முழுமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்த செய்வேன். எனக்காக அவங்க என்னை நம்பி ஓட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஒரு நல்ல ஆக்டிங், நிறைய நல்ல நல்ல ப்ராஜெக்டில் நான் ஆக்ட் பண்ணணும் அப்படின்றதான் என் ரசிகர்களுடைய ஆசை. கூடிய சீக்கிரமே அவங்களுடைய ஆசை எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றுவேன். அதோட மட்டும் இல்லாமல் என் ரசிகர்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. And என்ன மாதிரியான நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் திறமைகள் இருக்குது. அவங்கள போல் நானும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய திறமையை முழுமையாக பயன்படுத்துகிறேன். ஸோ அதோட விளைவாக தான் என்னுடைய ரசிகர்கள் எனக்கு கொடுக்குற ஆதரவுன்னு சொல்லிட்டு கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி தன்னுடைய ரசிகர்களுக்காக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் நம்ம தீபாவுக்கும் அண்ட் அபிராமிக்கும் பெஸ்ட் மருமகளுக்கான அவார்டு கிடச்சிருக்குங்க. ஸோ இதையும் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். மீரா கிருஷ்ணன் மேம் அண்ட் அர்த்திகா இவங்களுடைய கோ ஆக்டிங் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரசிகர்கள் இவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவை கொடுத்துக்கிட்டு வராங்க. அண்ட் இப்போது ஓட்டிங் பண்ணி ஜெயிக்கவும் வச்சுருக்காங்க. எத்தனை சீரியல்களில் மாமியார் மருமகள்கள் இருந்தாலும் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச அண்ட் ரொம்பவே நெருக்கமானவர்களில் நம்ம அபிராமியும் தீபாவும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரியல் லைஃப்பில் நிறையவே ஒத்து போகிற ஒரு விஷயமும் கூட. ஸோ நம்ம கார்த்திக்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு எந்த ஒரு அவார்ட் கிடச்சிருக்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை உங்களோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங்.